இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு கும்ப ராசியினருக்கான புத்தாண்டு பலன்களை நம்ம இப்ப பார்க்கலாம். ரெண்டாம் இடத்துல வந்து சனி பகவான் இருக்கிறாரு. அதாவது ராசி அதிபதி வந்து ரெண்டாம் இடத்துல இருக்கிறாரு, விரையாதிபதி வந்து ரெண்டாம் இடத்துல இருக்கிறாங்க. அப்ப வருமானம் வருமா இல்ல வருமானம் விரயமாகுமா? கண்டிப்பாக வருமானம் வரும். சுப விரயங்கள் வந்து அதிகமாகும். ராகுவோ கேதுவோ உங்க சுய ஜாதகத்துல ரெண்டாம் இடத்துல இருந்தால் கவனத்துடன் வாழ்க்கையை நகர்த்த வேண்டும். பேச்சில் நிதானம் தேவை. திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல வந்து ரொம்ப விழிப்புணர்வு தேவை. முடிந்த வரைக்கும் உங்க சுய ஜாதகத்துல தசாபுத்தி சாதகமாக இல்லை என்றால் திருமணத்தை தவிர்த்துக்கிறது நல்லது. அடுத்து வந்து அடுத்த வருஷம் வந்து ராகு கேதுக்கள் வந்து இடம்பெயர்ந்துருவாங்க. ஆறாம் இடத்துக்கு வந்து குரு பகவான் வர்ற காலகட்டங்கள்ல பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ரொம்ப கவனமா இருக்கணும். அதிகமா கடன் வாங்கக்கூடாது, அதிகமா கடன் கொடுக்க கூடாது. முக்கியமா சுய தொழில இருக்கிறவங்க, அதிகமா பண பரிவர்த்தனையில இருக்கிறவங்க வாடிக்கையாளரோட நம்பகத்தன்மையை பொறுத்துதான் உங்களோட வியாபாரத்தை நீங்க நிர்ணயம் பண்ணணும். அனைவருக்கும் வணக்கம். நான் ஜோதிடர் Anandhi, Salem. S K Astro Anmeegam YouTube channel மூலமாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு கும்ப ராசியினருக்கான புத்தாண்டு பலன்களை நம்ம இப்ப பார்க்கலாம். நாம இப்ப சொல்லக்கூடிய பலன் கும்ப ராசி கும்ப லக்னம் இருவருக்குமே வந்து பொருந்தும். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு பலன்களை பொறுத்த வரைக்கும் இரண்டு விதமான பலன்கள் உங்களுக்கு நடக்கும். அதாவது குரு பயிற்சிக்கு முன், குரு பயிற்சிக்கு பின். அதாவது ஆண்டோட தொடக்கத்துல, அதாவது ஜூன் ரெண்டாம் தேதி வரைக்கும் குரு பகவான் வந்து உங்களுக்கு அஞ்சாம் இடத்துல வந்து இருப்பார். இது வந்து ரொம்ப அதிர்ஷ்டமான அமைப்பு. அதாவது தனாதிபதி லாபாதிபதி குரு பகவான் வந்து அஞ்சாம் இடத்துல அமர்றது வந்து கும்பராசினருக்கு சிறப்பான ஒரு பலன்னு நம்ம வந்து ஆஹ் சொல்லலாம். ஆனா ஜூன் ரெண்டு தேதிக்கு மேல அவர் வந்து ஆறாம் இடத்துக்கு வந்து போயிடுறாரு. அதே மாதிரி ராகுவை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து ராசியிலே வந்து இருக்கிறாரு. ராகு பகவான் ராசியிலையும் கேது பகவான் வந்து ஏழாம் இடத்துலையும் இருக்கிறாரு. அஹ் இதுல வந்து உம் ராகு கேது பயிற்சி நடந்தால் கூட இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு கடைசியில, மாச கடைசியில, அதாவது அஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்னைக்கு தான் அது நடக்குது. அப்ப பெரும்பான்மையா உங்களுக்கு ராசியில ராகுவும் ஏழாம் இடத்துல கேதுவும் நிக்கிற பலன் தான் உங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு உங்களுக்கு கிடைக்க போகுது. இது மாதிரி வருடம் முழுவதும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு வருடம் முழுவதும் உங்களுக்கு ரெண்டாம் இடத்துல தனஸ்தானம், வாக்குஸ்தானத்து, குடும்பஸ்தானத்துல சனி பகவான் வந்து உங்களுக்கு ஆஹ் நிக்க போறாரு. அதாவது ராசி அதிபதி அவர்தான், அவரே வந்து ரெண்டாம் இடமான தனம் வாக்கு குடும்பஸ்தானத்துல ஆஹ் நிக்கிறார்.
இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு பொதுவா உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு வந்து கேட்டா ரொம்ப சூப்பரான ஆண்டுன்னு தான் நம்ம வந்து சொல்லலாம். எதுவும் குறைச்சி வந்து சொல்றதுக்கு இல்லை. ஆனா லக்னத்துல ராகுவும் ஏழுல கேதுவும் இருக்கிறது வந்து உங்களுக்கு வந்து சில தடை தாமதங்களையும் மன வருத்தம் படும்படியான நிகழ்வுகளையும் வந்து கொடுக்கும். அப்ப லக்னத்துல ராகு இருக்கும்போது என்ன நடக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ராசியை வந்து அசுப கிரகங்கள் வந்து தொடர்பு கொள்ளும் போது வந்து ஜாதகருக்கு வந்து ஆயுள் ஆரோக்கியம் சார்ந்த பய உணர்வு வந்து அதிகமா இருக்கும். எப்பயுமே அந்த ராகு தசை கேது தசை இதெல்லாம் நடக்கும்போது வந்து உங்களுக்கு இனம் புரியாத பய உணர்வு மனசுல இருக்கும். கற்பனை பயங்கள் வந்து அதிகரிக்கும். உங்களுக்கு வந்து ரெண்டாம் அதிபதி போய் அஞ்சாம் இடத்துல இருந்து குரு வந்து அஞ்சாம் இடத்துல இருந்து ராசியை வந்து பாக்குறாரு. அப்ப கற்பனை பயங்கள் வந்து இன்னமும் வந்து உங்களுக்கு ராசியை குரு பாக்குறது வந்து ஒரு நல்ல விஷயமாக இருந்தால் கூட கற்பனை பயங்கள் வந்து கட்டுக்கடங்காம வந்து இருக்கும். இப்ப ஒரு இடத்துக்கு போனோம்னா நமக்கு அப்படி நடக்குமா இப்படி நடக்குமா, ஒரு விஷயத்த செய்யணும்னா நமக்கு அதை செய்வோமா இதை செய்வோமான்னு முடிவெடுக்கிற தன்மை வந்து உங்களுக்கு வந்து ஆஹ் இருக்காது. எண்ணங்கள் ஓட்டம் வந்து ரொம்ப அதிகமா வந்து இருக்கும். அப்ப ஆஹ் ராகு வந்து ராசியில இருக்கிறதுனாலையும் அவர் வந்து பெரும்பான்மையா வந்து சுயசாரத்துல வந்து பயணிக்கிறார். அதாவது சதய நட்சத்திர சாரத்துல அதிகமா பயன் பயணிக்கிற காலத்தினாலையும் வந்து அந்த ராசியில இருக்கிற ராகு வந்து உங்களுக்கு வந்து ஒரு நெகட்டிவ் தான். இந்த நெகட்டிவ் எப்படி நீங்க வந்து பிளஸ் ஆக்குறது அப்படின்னு வந்து கேட்டீங்கன்னா, என்ன ஓட்டத்தை வந்து நம்ம வந்து கட்டுப்படுத்தினாலே நம்ம வாழ்க்கையில வந்து வெற்றி. எதை நினைக்க கூடாதோ அதுதான் மனசுக்குள்ள வந்து அதிகமா வந்து வரும். எதை நினைக்கணுமோ அதை வந்து தவிர்த்துட்டு எதை நினைக்க கூடாதோ அதை தான் மனசு வந்து நினைக்கும். அதுதான் வந்து மனிதர்களோட இயல்பு. பிரபஞ்சமே மனிதனை வந்து அப்படித்தான் வடிவமைச்சிருக்கு. இப்ப என்ன ஓட்டத்தை கட்டுப்படுத்துறதுக்கு எளிமையா அவங்க வந்து சின்முத்திரை, இப்படி சின்முத்திரையில டெய்லி காலையில ஒரு பத்து நிமிஷம், சாயங்காலம் ஒரு பத்து நிமிஷம் இப்படி வந்து நல்லா கண்ணை மூடிக்கிட்டு அமைதியா வந்து இருந்து அவங்களோட கண்ட்ரோலை வந்து நெத்தி போட்டுல வந்து வைக்கணும். வைக்கும்போது அந்த ராகு கேதுக்களால் அவங்களுக்கு எந்த பாதிப்பும் வராது அப்படின்றத நம்ம ஆணித்தரமா சொல்லலாம். ரெண்டாம் இடத்துல வந்து சனி பகவான் இருக்கிறாரு. அதாவது ராசி அதிபதி வந்து ரெண்டாம் இடத்துல இருக்கிறாரு, விரையாதிபதி வந்து ரெண்டாம் இடத்துல இருக்கிறாங்க. அப்ப வருமானம் வருமா இல்ல வருமானம் விரயமாகுமா? கண்டிப்பாக வருமானம் வரும். சுப விரயங்கள் வந்து அதிகமாகும். ஏன்னா ரெண்டாம் இடத்துல இருக்கிற சனி பகவான் வந்து பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்தை வந்து பாக்குறாரு. சனி பகவான் இயக்குறது வந்து குரு வீடு, ரெண்டுமே குரு வீட்டை வந்து லக்னாதிபதி வந்து இயக்குறாரு, ராசி அதிபதி இயக்குறாரு. அப்ப ரெண்டா லக்னம் ரெண்டாம் இடம் பதினொன்னாம் இடம் இப்படி வந்து சனி கண்ட்ரோல்ல வந்து வந்துருது.
பணபலஸ்தானங்கள் வந்து சிறப்பாக இயங்கினாலே ஜாதகருக்கு பணம் வரும். இப்ப ரெண்டாம் இடம் தனஸ்தானம், பதினொன்றாம் இடமான லாபஸ்தானம், அஞ்சாம் இடத்துல வந்து குரு பகவான். எப்ப ஜூன் ரெண்டாம் தேதி வரைக்கும் ரெண்டாம் இடத்துல இருக்கிற குரு பகவான் வந்து எட்டாம் இடத்தை பார்ப்பாரு. ரெண்டு, அஞ்சு, எட்டு, பதினொன்னு இந்த நான்கு பணபலஸ்தானங்களும் உங்களுக்கு சிறப்பா இயங்குது. அப்ப நீங்க லட்சாதிபதியாக போறீங்களா கோடீஸ்வரனாக போறீங்களா அப்படிங்கிறது உங்க சுய ஜாதகத்துல உங்களுக்கு உள்ள ரெண்டாம் இடத்தை பொறுத்த விஷயம். உங்க சுய ஜாதக ரீதியாக உங்களுக்கு ரெண்டாம் அதிபதி பலமாக இருந்தால், உங்க சுய ஜாதகத்துல ரெண்டாம் இடத்துல குரு இருந்தால், சுக்கிரன் இருந்தால், புதன் இருந்தால், சூரியன் இருந்தால் உங்களுக்கு ஏதாவது ஒரு நன்மைகள் கிடைக்கும். அதாவது மீன ராசியில உங்களுக்கு சுக்கிரன் இருந்தால் நல்லா இருக்கும், குரு இருந்தால் நல்லா இருக்கும், புதன் இருந்தால் நல்லா இருக்கும். இப்படி அந்த மீன ராசியில உங்க ஜாதகத்துல எந்த கிரகமும் இல்லை என்றாலும் நன்மை நடக்கும். ஆனா கேது மட்டும் ராகு மட்டும் அந்த இடத்துல இருக்கக்கூடாது. ராகுவோ கேதுவோ உங்க சுய ஜாதகத்துல ரெண்டாம் இடத்துல இருந்தால் கவனத்துடன் வாழ்க்கையை நகர்த்த வேண்டும். பேச்சில் நிதானம் தேவை. ரெண்டாம் இடங்கிறது வந்து குடும்பஸ்தானம். இந்த ரெண்டாம் இடத்துல அசுர கிரகங்கள் வரப்ப கொச்ச கொச்சையா பேசுவாங்க, அடுத்தவங்களோட சாபத்தை வந்து வாங்குவாங்க. அப்ப பேச்சை வந்து கட்டுப்படுத்திக்கணும், யாரையும் காயப்படுத்துற மாதிரி பேசக்கூடாது. இறை வழிபாட்டுல அதிக கவனம் செலுத்தணும். பொருளாதாரம் நல்லா இருக்கும். புத்திர பாக்கியத்துல அவங்களுக்கு ஏதாவது குறைபாடுகள் இருந்தால், அதாவது ரிஷப ராசியில சனி பகவான் இருக்கிறவங்களுக்கும், மீன ராசியில சனி பகவான் இருக்கிறவங்களுக்கும், கன்னி ராசியில சனி பகவான் இருக்கிறவங்களுக்கும், தனுசுல சனி பகவான் இருக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டங்கள்ல இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல குழந்தை பாக்கியம் நிச்சயம் உண்டு. அதே மாதிரி கல்வியை பொறுத்த வரைக்கும் மாணவர்கள் அதிக கவனம் செலுத்த வேண்டும். நான்காம் இடத்தை சனி பகவான் பார்க்கிறாரு. அதனால கல்வியில ஏதாவது மாற்றம் வரும். படிக்கிற பாடத்தை வந்து அன்னன்னைக்கே வந்து கவனமா படிச்சு, ஒரு படிக்கிற பாடம் அவங்களோட வாழ்நாள் முழுவதும் மறக்க முடியாத வகையில படிச்சு நினைவுல வச்சுக்கிறது அவசியம். திருமணம் பண்ணலாமா? மகர அதாவது கும்பராசிக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு திருமணம் நடக்குமா அப்படின்னா பெரும்பான்மையா காதல் கலப்பு திருமணங்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு. ஏன்னா லக்னத்துல ராகு, ஏழுல வந்து கேது. தன்னோட குலத்துக்கோ தன்னோட குல கௌரவத்துக்குமோ பொருத்தமில்லாத வரன்களை வந்து தேர்வு செய்வாங்க. இல்ல பெத்தவங்களே தேர்வு செய்வாங்க. வரனே வரல, ஏதோ ஒண்ணு கல்யாணம் முடிச்சு நடத்துவோம் அப்படின்ற மாதிரி நினைப்பாங்க. அப்படி இல்லைன்னா பிள்ளைங்களே ஏதாவது தவறான வாழ்க்கை துணையை வந்து தேர்ந்தெடுத்துக்குவாங்க. இரண்டுமே வந்து தவறுதான். அப்ப திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல வந்து ரொம்ப விழிப்புணர்வு தேவை. முடிந்த வரைக்கும் உங்க சுய ஜாதகத்துல தசாபுத்தி சாதகமாக இல்லை என்றால் திருமணத்தை தவிர்த்துக்கிறது நல்லது. அடுத்து வந்து அடுத்த வருஷம் வந்து ராகு கேதுக்கள் வந்து இடம்பெயர்ந்துருவாங்க. அப்ப அவங்களுக்கு அந்த காலகட்டங்கள் வந்து சிறப்பாவே ஆஹ் இருக்கும். ஆறாம் இடத்துல குரு பகவான் வரும்போது ரெண்டாம் அதிபதி லாபாதிபதி ஆறாம் இடத்துக்கு வந்து குரு பகவான் வர்ற காலகட்டங்கள்ல பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ரொம்ப கவனமா இருக்கணும். அதிகமா கடன் வாங்கக்கூடாது, அதிகமா கடன் கொடுக்க கூடாது. முக்கியமா சுய தொழில இருக்கிறவங்க, அதிகமா பண பரிவர்த்தனையில இருக்கிறவங்க வாடிக்கையாளரோட நம்பகத்தன்மையை பொறுத்துதான் உங்களோட வியாபாரத்தை நீங்க நிர்ணயம் பண்ணணும். எட்டாம் இடத்தை வந்து சனி பகவான் வந்து பார்க்கிறார். எட்டாம் இடத்தை வந்து சனி பகவான் பார்க்கும்போது அது வந்து புதன் வீடு. எப்பயுமே வந்து புதனுக்கும் சனியும் வந்து நட்பு கிரகங்கள் என்றால் கூட புதன் சனிக்கு வந்து சம்பந்தப்படும் போது வந்து ஆஹ் புதன் வந்து வலிமையா இருக்கிறவங்க வந்து புத்தி அதிகமா புத்திசாலித்தனம் வந்து இருக்கும். ஆனா சனி வலிமையா இருக்கிறவங்களுக்கு வந்து உழைப்பு அதிகமா இருக்கும், புத்திசாலித்தனம் வந்து குறைவா இருக்கும். அப்ப ஆஹ் குரு வீட்டுல இருக்கிற சனி வந்து பிளஸ் அப்படின்னா கூட சனி வீட்டை வந்து சனி புத குரு வீட்டுல இருக்கிற அந்த சனி பகவான் வந்து புதன் வீட்டை வந்து பார்க்கிறாரு. அப்போ உங்களுக்கு வந்து எட்டாம் இடத்துல ஏதாவது கிரகம் இருந்தால், இன்கேஸ் புதனே வந்து உங்களுக்கு வந்து எட்டாம் இடத்துல இருந்தால் ஏமாற்றப்படுவீங்க. இலவசத்துக்கு ஆசைப்பட்டு உங்க வாழ்க்கையை வந்து விளக்கக்கூடாது, கவனமா வந்து செயல்படணும். எப்பயுமே கும்பராசினருக்கு வந்து தன்னம்பிக்கை ரொம்ப அதிகம். ஆஹ் தன்னம்பிக்கை அதிகம் அப்படின்றத விட கடின உழைப்பாளியா வந்து இருப்பாங்க. ஆஹ் அவங்க மனசுல வந்து எந்த ரகசியமுமே வந்து தங்காது. ஏற்கனவே நம்ம வந்து சொன்ன மாதிரி ஆஹ் ரகசியத்தை வந்து அவங்க வந்து கும்பராசி வந்து காற்று ராசின்றதுனால ரகசியத்தை வந்து எப்பயுமே வந்து காப்பாற்றணும். ராசியில வந்து ராகு இருக்கும்போது, வேற்றுமொழி சம்பந்தப்பட்ட கிரகம் இருக்கும்போது குடும்ப ரகசியத்தை வந்து காப்பாற்றணும். முக்கியமான விஷயங்களை வந்து வெளியில போய் வந்து ஆஹ் பேசக்கூடாது. இத மாதிரி எல்லாம் வந்து கவனமா வந்து இருந்துக்கணும். தன்னம்பிக்கை அதிகமாக இருந்தாலும் தைரியம் ரொம்ப வந்து முக்கியம். எதையுமே வந்து லெத்தாஜிக்கா இருக்கக்கூடாது. வரட்டும் பார்த்துக்கலாம், தன்னம்பிக்கை அதிகமாக இருக்கிறதுனால வரட்டும் பார்த்துக்கலாம் அப்படின்னு நினைக்காம திட்டமிட்டு நிதானமாக செயல்படும் போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு, அதாவது குடத்தில் இட்ட விளக்காக இருக்கக்கூடிய உங்களோட வாழ்க்கை குன்றின் மேல் ஏற்றப்பட்ட விளக்காக வந்து பிரகாசிக்கும். என்ன மாதிரியான பரிகாரங்கள் செய்யணும் அப்படின்னு இருக்கு இல்லையா? துர்க்கை காளி வழிபாடு, பிரத்யங்கராதேவி வழிபாடு சிறப்பு. எப்பயுமே ராகு கேதுக்களுக்கு வந்து துர்க்கை வா காளி பிரத்யங்கராதேவி வழிபாடு வந்து சிறப்பான பலனை வந்து தந்தாலும் இலுப்பை எண்ணெய் தீபம் போட்டு துர்க்கை காளியை வந்து வழிபட பிரகாசமான எதிர்காலம் கும்பராசினருக்கு உண்டு. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு கும்பராசினருக்கு பிரகாசமான எதிர்காலம் அமைய நல்வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.